இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம். மோடி சைலண்ட் சம்பவம் ஆரம்பமே அலோகலம். பிரதமர் மோடி மூலம் நேற்று அமைக்கப்பட்ட மத்திய அமைச்சரவை பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. முக்கியமாக இந்த அமைச்சரவை பெரிய அளவில் முந்தைய அமைச்சர்களை விட மாற்றமின்றி உள்ளது. லோக்சபா தேர்தலில் தனிப்பட்ட வகையில் பாஜக தனிப்பட்ட வகையில் பெற முடியாமல் படுதோல்வி அடைந்துள்ளது. என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைத்திருந்தாலும் பாஜக தனிப்பட்ட வகையில் மெஜாரிட்டி இழந்துள்ளது. இதனால் கூட்டணி ஆட்சி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக பதவியேற்றது. தேர்தலில் பாஜக முழு பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணிகள் உதவியுடன் ஆட்சி அமைக்கும் நிலையில் தோற்று நேற்று அமைச்சர்களுக்கு லாகா ஒதுக்கப்பட்டது. இந்த லாகா ஒதுக்கீட்டில் பின்வரும் சம்பவங்கள் நடந்துள்ளன. இதுக்கு பருத்தி மூட்டையை குடோனிலே இருந்திருக்கலாம் என்று சொல்லும் வகையில் நிதித்துறை தொடங்கி வெளியுறவுத்துறை வரை எல்லா முக்கிய துறைகளும் அமைச்சர்கள் மாற்றப்படாமல் உள்ளனர். இது அதே மோடி ஆட்சிதான், கூட்டணி ஆட்சி இல்லை என்பதை சைக்காலஜிக்காக உணர்த்தியுள்ளனர். கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய அளவில் இடங்கள் கொடுக்கப்படவில்லை. உதாரணமாக பிரதமர் மோடியின் புதிய அமைச்சரவையில் மதசார்பற்ற ஜனதா தளம் தலைவர் அமைச்சர் குமாரசாமிக்கு கனரக தொழில்துறை மற்றும் எஃகுத்துறை அமைச்சர் பதவிகள் வழங்கப்பட்டுள்ளனர். அவர் கேட்ட வேளாண் துறை வழங்கப்படவில்லை. கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய அளவில் இடங்கள் கொடுக்கப்படவில்லை. அமித்ஷா, நிர்மலா, ஜெய்சங்கர், நிதின் கட்கரி, அஸ்வினி ஆகிய டாப் 5 அமைச்சர்கள் எத்தனை விமர்சனங்கள் இருந்தாலும் மாற்றப்படவில்லை.